இந்தியன் டீம் வந்து டிராஃபி வின் பண்ணதும் பார்த்தீங்கன்னா மொத்த இந்தியன் பிளேயர்ஸுமே கிரவுண்ட்லேயே வந்து கதறி அழுதுருப்பாங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச T20 world கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் தாங்க நடந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண இந்தியன் டீம் வந்து ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் தான் ஆடினாங்க. இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டிங்ல நம்ம விராட் கோலி வந்து 76 வந்து அடிச்சாருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சூரியகுமார் வந்து இந்த மேட்ச் சொதப்பிட்டாரு, ரிஷப் பண்ட் சொதப்பிட்டாரு. அக்ஷர் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பங்கு ஒரு 40 ரனுக்கு மேலே வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போனாருங்க. நம்ம விராட் கோலி வந்து 76 அடிச்சதுனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து 20 ஓவர் முடியல 176 வந்து ஸ்கோர் பண்ணாங்க. சரி நம்ம இந்தியன் டீம் தான் போலிங் இருக்க ஈஸியாக ஜெயிச்சுருவாங்க நினைச்சிட்டு இருக்கும் போது தாங்க கிளாசன் வந்தார். வந்து ஒரு வான வேடிக்கை வந்து காமிச்சிட்டு போயிட்டாரு. 23 பால்ல 50 ரன் வந்து அடிச்சாருங்க. அவர் அவுட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 30 பாலுக்கு 30 ரன் அடிக்க வேண்டியது இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கிளாசன் வந்து அவுட் ஆனாரு. அங்கிருந்து நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 7 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. கடைசியா நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 2007 T20 world cup வந்து வின் பண்ணாங்க. அதுதாங்க T20 world கப்ல ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப்பே நம்ம இந்தியா தான் ஜெயிச்சாங்க. இப்போ வந்து நம்ம MS Dhoni வந்து வாங்கி கொடுத்தாருங்க. இப்போ நம்ம ரோஹித் சர்மா வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் T20 world cup ரெண்டே பேர் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒன்னு தோனி, இன்னொன்னு நம்ம ரோஹித் சர்மா. போன வருஷம் நம்ம 50 ஓவர் வேர்ல்டு கப் ஃபைனல்ல போயிட்டு தோத்ததுக்கே நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பிளேயர்ஸுமே அழுதுட்டாங்க. இந்த மேட்ச் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட தான் ஆடினாங்க. இது 15 ஓவர் முடிகிற வரைக்கும் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் மேட்ச் முடிஞ்சு, இந்த வருஷமும் அவ்வளவுதான் சவுத் ஆப்பிரிக்கா வச்சு ஜெயிச்சுட்டு போறாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் வந்துட்டாங்க. அங்கிருந்து கம்பேக் கொடுத்தாங்க நம்ம இந்தியன் டீம். ஆனா இந்த மேட்ச் ஜெயிச்சதுக்கு அப்புறம் மற்ற பிளேயர்ஸோட நம்ம ஹர்திக் பாண்டியா தாங்க ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாரு. IPL அப்போ எல்லாரும் அவரை வந்து வச்சு செஞ்சாங்க. இப்போ அவரால் தான் நம்ம வேர்ல்டு கப்பே ஜெயிச்சிருக்கோம். ஒருவேளை அவர் வந்து கிளாசன் அண்ட் மில்லரோட விக்கெட்டை எடுக்கல அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா 18 ஓவரில் இந்த மேட்சை வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து வின் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இந்த மேட்ச்ல மட்டும் இல்லைங்க, இந்த வேர்ல்டு கப் ஃபுல்லாவே நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து செம்மையா தாங்க ப்ளே பண்ணாரு. ஒரு வழியா 17 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்தியன் டீம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் T20 world cup வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஈஸியா ஜெயிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு வந்து அழுதுருக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப டஃபா கடைசி வரைக்கும் போயிட்டு ஜெயிச்சதுனால தாங்க மொத்த எல்லா பிளேயர்ஸுமே அழுதுட்டாங்க. சரி ஓகே, நம்ம இந்தியன் டீமோட இந்த கேம் பிளே பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.